ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். ஒருவேளை நான் நல்லா இல்லைன்னு சொல்றவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வார்த்தை, ஒரு சிறிய வாக்குத்தத்தம் நமக்கு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுக்குது. அப்படி இன்றைக்கு ஒரு சின்ன வாக்குத்தத்தத்தின் ஊடாக உங்களுக்கு நம்பிக்கையின் செய்தியை கொடுக்க விரும்புகிறேன். தேவனுடைய மக்களே, கர்த்தருடைய வார்த்தை எப்பொழுதுமே நம்மை திடப்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஒரு முடவன், நடக்க முடியாத முடவனுக்கு ஒரு ஊன்றுகோல் எப்படியோ அதுபோலதான் தேவனுடைய வார்த்தை சில நேரங்களிலே சில சூழ்நிலைக்கு நடுவிலே நம்மால் சரியாக நடக்க முடியாமல் போகிற போது, சரியாக பிரயாணம் செய்ய முடியாமல் போகிற போது ஒரு ஊன்றுகோல் எப்படி நமக்கு நடப்பதற்கு துணை செய்கிறதோ அதுபோல அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது தேவனுடைய வார்த்தை நமக்கு துணையாய் வந்து நாம் வெற்றிகரமாய் நடப்பதற்கு தேவைப்படுகிற ஆற்றலை கொடுக்கிறது. அந்த விதத்தில் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வாக்கு நீதிமொழிகள் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார், உன் வழிகளெல்லாம் அவர் நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார் என்கிறது நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரத்தின் ஆறாவது வாக்கு. இந்த வசனத்திலே வாக்குத்தத்தம் என்று சொன்னால் உங்கள் பாதைகளை அவர் செவைப்படுத்துவார். நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்திலே நாம் போகிற பாதை எப்போதுமே நல்ல சுகமா இருக்குமா? அந்த பாதை சரியா இருக்குமா? நம்முடைய சுகமான பிரயாணத்திற்கு ஏற்றதாக இருக்குமா என்றால் இல்லை. பல்வேறு தருணங்களிலே நான் விரும்பாத ஒரு பாதை தான் எனக்கு முன்பாக இருக்கிறது. நான் வெற்றிகரமாக, நான் தொடர்ச்சியாக சந்தோஷமாக நான் டிராவல் பண்ண நினைக்கிற பொழுது என்னுடைய பாதைகளிலே கல்லும் முள்ளும் தென்படுகிறது. சில நேரங்களிலே பாதைகள் கரடு முரடாய் போகிறது, மேடு பள்ளங்கள் அதிகமாக இருக்கிறது. நான் ஏன் தான் இந்த பாதையில் நடக்க வேண்டும் என்று நான் சோர்ந்து போகும்படி, என்னுடைய உள்ளம் சோர்ந்து போகும்படியான ஒரு வாழ்க்கை பிரயாணமாய் போய்விடுகிறது. என்னுடைய ஜீவிதத்தில இந்த பாதை சற்று மாற்றம் செய்யப்பட்டு எனக்கு ஏதுவாக, நான் சுகமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்வதற்கு ஏதுவாக இருக்காதா என்று நாம் எதிர்பார்க்கக்கூடிய நிலையில் இருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை பாதைக்கு முன்பதாக இருக்கக்கூடிய எல்லா கல்லு முள்ளு கரடு முரடுகளை ஆண்டவர் மாற்றி ஒரு செவ்வைப்படுத்தும்படிக்கு அவர் விரும்புகிறார். நாம் சந்தோஷமாய் பிரயாணம் பண்ண, மகிழ்ச்சியோடு வாழ அவர் நமக்கு முன்னே போய் எல்லா காரியங்களையும் நேர்த்தியாய் செய்ய விரும்புகிறார். ஆகவேதான் நாம் மற்றொரு வாக்குத்தத்த வசனத்தை உபாகம புத்தகத்திலே வாசிக்கிறோம். முப்பத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருக்கிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. ஆண்டவர் நமக்கு முன்னே செல்வாரானால் எல்லா தடைகளும் மாறி போகும். நம்முடைய பாதைகளிலே ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் கிடைக்கும். நம்முடைய பாதைகளிலே நிச்சயமாக இருக்கக்கூடிய எல்லா இடர்பாடுகளையும் கர்த்தர் மாற்றுவார். தேவன் நமக்கு முன்பதாக செல்ல வேண்டும்.
அவர் பாதைகளை எப்படி அவர் சரி செய்வார் என்று சொன்னால், அவர் நமக்கு முன்னே போனால்தான். இந்த வார்த்தையின்படி நம்முடைய பாதைகளை அவர் செவைப்படுத்துவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, இந்த வசனத்தில் இருக்கு, உன் வழிகளெல்லாம் அவர் நினைத்துக்கொள். உங்களுடைய ஜீவித பாதைகளிலே நீங்க என்ன செய்ய போறீங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை செய்து முடிப்பதற்கான திட்டமிடுகிறீர்கள் என்பதை முதலாவது சொல்ல வேண்டிய இடம் தேவ சமூகம்தான். ஆண்டவரிடத்தில் அதை சொல்லி பழகி பாருங்கள். ஆண்டவரிடத்தில் அதை ஷேர் பண்ணுங்க. ஆண்டவரே, இன்றைக்கு இதை செய்ய போகிறேன், இந்த காரியத்தை முன்னெடுக்க போகிறேன், நீர் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தேவனை நீங்கள் நினைத்து கொண்டு அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு நீங்கள் டிராவல் பண்ணும்போது உங்களுக்கான பாதைகளை அவர் செவைப்படுத்துவார். என் மகன் போகிறான், என் மகள் போகிறாள், அவளுக்கு இந்த பிரச்சனை வந்துவிடக் கூடாது என்று தேவன் உங்கள் மேல் அக்கறை கொள்வார். நம்மிலே வெகு ஜனங்கள் நம்முடைய காரியங்களை தேவனிடத்தில் சொல்லுகிற பழக்கம் இல்லை. காலை எழுந்த உடனே உடனடியாக நம்முடைய காலை கடன்களை முடித்துவிட்டு வேக வேகமாக கிளம்பி நம்முடைய அலுவலை கவனிக்கிறோம், தொழிலை கவனிக்கிறோம், ஊழியங்களை கவனிக்கிறோம். இல்லை அன்பானவர்களே, காலையில் எழுந்த உடனே நீங்கள் அவரை நினைத்து பாருங்கள். ஆண்டவரை நினைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளை நான் இந்த காரியத்தை செய்ய போகிறேன், உம்முடைய மகன் நான் இந்த காரியத்தை செய்ய போகிறேன், என் மகள் நான் இந்த காரியத்தை செய்ய போகிறேன் என்று நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை தேவனை நினைத்து அவரிடத்தில் சொல்லிவிட்டு செல்லுங்கள். பாருங்கள், அதன் அதன் பிறகு உங்களுடைய பாதைகளிலே ஒரு மிகப்பெரிய ஒரு செவ்வை அல்லது தெளிவான நிலை இருக்கும். நம்முடைய பாதைகள் செவைப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் அவரை நினைப்பது, அவரை யோசிப்பது, அவரை சிந்திப்பது, அவரை முன்னே வைப்பது. ஆண்டவரே, நான் உன்னை நம்பி போற ஆண்டவரே, நீங்க பார்த்துக்கோங்க. நான் என்னுடைய நெருக்கமான சில சகோதரிகளிடத்துல பேசும்போது கூட இதை சொல்வது உண்டு, அடிக்கடி சொல்வது உண்டு, சபையிலே சொல்வது உண்டு. என்னுடைய சகோதரிமாரிடத்துல, அட்லீஸ்ட் நீங்க ஒரு காய்கறி வாங்க போனா கூட நல்ல காய்கறியை வாங்கணும்னு ஜெபம் பண்ணுங்க, நீங்க பெஸ்டா செலக்ட் பண்ணிட்டு வருவீங்க. எந்த காரியத்தை செய்தாலும் நீங்கள் ஒரு ஜெபம் செய்து அவரை நினைத்துக் கொள்ளுங்கள். அவரை நினைக்கிறது இல்லை, நாம அவரை நினைக்கிறது இல்லை. பாருங்க, எத்தனை மக்கள் இந்த உலகத்துல நன்றாக ஓட துவங்குகிறவர்கள் எங்கோ ஒரு இடத்துல முட்டி கொண்டு நிற்கிறார்கள். அடுத்து நகல முடியல. ஏன்னா பாதையில பல இடர்பாடுகள், அதை சமாளித்து அந்த வாழ்க்கை பிரயாணத்தை தொடர முடியவில்லை. ஆனால் நீங்கள் அப்படி அல்ல. தேவனுடைய பிள்ளைகள் நம்முடைய பிரயாணம் வெற்றிகரமாக இருக்க வேண்டும். நீங்கள் வெற்றிகரமான பிரயாணத்தை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆகவே உங்களுடைய பாதை செவைப்பட வேண்டுமானால் அவரை நினையுங்கள், அவரை நினையுங்கள், தேவனை நினைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஒவ்வொரு முறையும் நாங்கள் வாகனத்தை எடுக்கும்போது கார்ல வந்து உட்கார்ந்த உடனே ஜெபம் செய்துவிட்டு, ஒரு சிறிய ஜெபத்தை செய்துவிட்டு நாங்கள் வாகனத்தை எடுப்பது வழக்கம். நான் நம்புகிறேன், அதை செய்கிற போதெல்லாம் ஆண்டவர் நமக்கான பாதைகளை அவர் சரி பண்ணி வைக்கிறார், நமக்கு உதவி செய்கிறார். எதெல்லாம் இதெல்லாமா செய்வார் ஆண்டவர்னு கேட்காதீங்க, எல்லாவற்றையும் அவர் செய்கிறார். பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்திலே பாருங்கள், பல்வேறு இடங்களிலே ஜெபித்து விட்டு பிரயாணத்தை துவங்குகிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். கர்த்தரை நினைக்கின்ற இடத்துல அவருடைய பிரயாணத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். எலியாசருக்கு அவருடைய பிரயாணத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். யாக்கோபுக்கு கர்த்தர் தரிசனமான பிறகு பாருங்கள், சரியாய் கர்த்தர் அவனை நடத்தினார். யோசேப்பினுடைய வாழ்க்கையில சரியாய் அவனுக்கான பாதைகளை செவைப்படுத்தி கொடுத்தார். தாவீதினுடைய வாழ்க்கையில சரியாய் அவனுக்கான பாதைகளை கர்த்தர் செவைப்படுத்தி கொடுத்தார். தானியேல், சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ இன்னும் நெகேமியா, எஸ்ரா போன்ற தேவ மனிதர்கள், இவர்கள் எல்லாருடைய வாழ்க்கை முழுதை பாருங்கள், தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கான பாதைகளை செவைப்படுத்தி கொடுக்கிறார். ஆகவே நாம் கர்த்தரை நினைத்துக் கொள்வது, ஆண்டவரை நினைத்து கொண்டு அவரை முன் நிறுத்தி கொண்டு நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்தை நகர்த்துகிற போது சுகமான ஒரு பிரயாணமாக இருக்கும். இந்த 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 பாதையில், இந்த வாழ்க்கை பிரயாணத்துல பாதை ஒருவேளை சற்று கரடு முரடாக இருக்கலாம், ஆனால் அவர் கொஞ்சம் டைவர்ட் பண்ணி கொடுப்பார். இதுல போகப்பா, இதுல போகாத, இங்க சிக்கல் இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, மாறி போன்னு சொல்லி டைவர்ட் பண்ணுவார். சில நேரங்களில் பைபாஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு வேலை நடக்குதுன்னு சொன்னா அங்க டைவர்ஷன் இருக்குது, அவங்க கவர்மெண்ட் போட்டு கொடுக்குறாங்க, இந்த வழியில போகலாம், மேம்பால வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது, மாற்று வழியில் செல்லுங்கள் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். அதே போலதான் நீங்க தேவனிடத்திலே சொல்லிவிட்டு செல்லுங்கள், ஆண்டவரை நோக்கி பாருங்கள், அப்பொழுது உங்களுக்கான வழிகளை அவர் மாற்றி கொடுப்பார். உங்களுடைய பிரயாணம் சுகமாக சுமூகமாக இருப்பதற்கு அவர் உங்களுக்கு உதவி செய்வார். எந்த வழியுமே தெரியல, ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லும் பொழுது நாம் கூகுள் மேப்பை தேடுறோம். கூகுள் மேப்பில் போட்டு நம்முடைய அட்ரஸ் போட்டுட்டு போகும்போது அந்த மேப் சொல்லுது, இங்க வந்து டிராஃபிக் இருக்குது, இந்த ரோடு பிளாக்கா இருக்குது. அந்த சேட்டலைட் மூலமாக கூகுள் சொல்லுது. ஸோ என்னுடைய பிரயாணம், என்னுடைய என்னுடைய இந்த பிரயாணம் நார்மலா எழுத்தின்படி நான் ஒரு ஊருக்கு போகிறேன்னு சொன்னால் எனக்கு அட்ரஸ் தெரியாது, முகவரி சரியா தெரியாது. அங்க போகணும்னு சொன்னா என்னுடைய கூகுள் மேப்ல அந்த அட்ரஸை போட்டு விட்டு நான் அதை செயல்படுத்துகிறேன். அந்த செயலியை செயல்படுத்துகிற போது அது ஒரு இடத்துல சொல்லுகிறது, இந்த இடத்துல மிகப்பெரிய டிராபிக் இருக்குது, நீ குயிக்கா போறதுக்கு நான் ரூட்டு சொல்லட்டுமா, இந்த ரோட்ல போனா பத்து நிமிஷம் லேட் ஆகும், இந்த ரோட்ல போனா கொஞ்சம் சேவ் ஆகும், இதெல்லாம் கூகுள் மேப் சொல்லுது. எங்காவது ஒரு ஒரு ஆக்சிடென்ட்னா அதை கூட காண்பிக்கிறது கூகுள் மேப். அதுக்கான எல்லா விதமான சாஃப்ட்வேர் வந்துருச்சு, செயலிகள் வந்து விட்டன. நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல மனுஷனை கேட்கவே வேண்டாம், இந்த கூகுள் மேப் சொல்லுது, கம்ப்யூட்டர் சொல்லுது, இந்த சிஸ்டம் இன்டர்நெட்ல கனெக்ஷன் இருந்தா போதும், எல்லாம் தெளிவாய் நம்மை நடத்தும். அது சாதாரண மனிதன் படைத்த இந்த இந்த செயலிகளை இப்படி நம்மை நமக்கு வழிகாட்டும் என்று சொன்னால் எல்லாவற்றையும் படைத்த தேவாதி தேவன் காட்ட மாட்டாரா என்ன? அவர் நிச்சயம் காட்டுவார். சில நேரம் கூகுள் மேப் கூட நம்மளை ஏமாத்திரும். அது கூட பாருங்க, கடைசியில ஒரு சின்ன சந்தில கொண்டு விட்டுருது. நம்ம பெரிய ரோட்ல வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும், அது சொல்றதை கேட்டு போனோம்னா அது ஏமாத்திருது. கூகுள் மேப் கூட மிஸ்டேக் பண்ணும். ஆனா ஆண்டவர் நினைச்சுக்கோங்க நீங்க, அதுதான் பெரிய மேப் நமக்கு. அவர்கிட்ட சொல்லிட்டோம்னா அவர் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துவார். யாரும் ஆண்டவர்கிட்ட சொல்றது இல்ல. இஷ்டத்துக்கு நம்ம இஷ்டத்துக்கு ஏதோ ஒண்ணு செய்யறோம், நம்ம இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு காரியத்தை செய்துட்டு கடைசியில போய் மாட்டிக்கிறோம். கடைசியில போய் நம் பிரச்சனை அகப்பட்டுக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை பிரயாணம் அவ்வளவு சுகமாக சுமூகமாக இருக்கிறது இல்ல. போராட்டம் போராட்டம். சிலர்லாம் பாருங்க, ஏண்டா இந்த உலகத்துல வாழ்றோன்ற அளவுக்கு பிரச்சனை சுமந்துட்டு இருக்கிறாங்க. தாங்க முடியாத பிரச்சனை. நான் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை முடிச்ச பிறகு இந்த கால்ஸ் எல்லாம் வரும் பொழுது என்னுடைய இதயத்தை நான் ஆயத்தமா வச்சுக்குவேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு மிகப்பெரிய பாரத்தை இறக்கி வைக்கிறாங்க. அவங்க சொல்றதை கவனமா கேட்க வேண்டியிருக்கிறது. அவ்வளவு பிரச்சனைகள். இந்த செய்தியை நான் பதிவு செய்து கொண்டிருக்கிற போது எனக்கு தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒரு நிகழ்ச்சி போய் முடிந்த நேரம். ஆகவே அதை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது ஒரு சகோதரி என்னை அழைத்தார்கள். பிரதர், நீங்க சொன்னீங்களே இந்த செய்தியில, அதே போலதான் ஏன் தான் இந்த உலகத்துல வாழணும், செத்துடலாம்னு நினைக்கிறேன். அவங்க பாருங்க, முழுக்க ஞானஸ்தானம் எடுத்தவங்க, நல்ல சர்ச்சுக்கு போறவங்க, அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ பிரச்சனை. ஒரு பக்கம் கணவர் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாதபடி அவர்கள் விட்டு விட்டு போய்விட்டார். ஒரே மகன், மகனுடைய வாழ்க்கையும் பாதிப்பு. நான் சிலருடைய நலன் கருதி ஊர் பேரை சொல்லாம சொல்றேன். இப்படி நிறைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரே போராட்டம். காரணம் என்ன? தேவனை நினைத்து ஒரு காரியத்தை செய்வதில்லை, அவருடைய சித்தம் அறிந்து நாம் செயல்படுவதில்லை. வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாய் போய்விடுகிறது. எனக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட ஒரு கணவன் கிடைக்கணும்? எனக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட ஒரு மனைவி வந்து வாய்க்கணும்? சண்டைக்காரியா இருக்கிறாளே. என் பிள்ளைகள் மாத்திரம் இப்படி ஏன் அடங்காத பிள்ளைகளா இருக்கிறாங்க? என் பிள்ளைகள்னால நான் அழுது அழுது கொண்டே இருக்கிறேன். என் பிள்ளைகளின் பிள்ளைகளினாலும் எனக்கு சமாதானம் இல்லை சொல்லுகிற தாய்மார்கள் உண்டு, தகப்பன்மார் உண்டு. ஒவ்வொரு காரியத்தை திருமண விஷயத்துல கூட நாம் அவரை நினைத்து செய்கிறோமா? நம்ம ஜாதியில இருக்குதா பொண்ணுன்னு பாக்குறோம், பொண்ணு என்ன படிச்சிருக்குன்னு பாக்குறோம், பொண்ணு கொஞ்சம் ஃபேரா இருக்கணும்னு பாக்குறோம், நிறைய விஷயங்களை பாக்குறோம். காலம் சென்ற அன்பு தேவ மனிதர் அங்கிள் சாது செல்லப்பா அவர்கள் தன்னுடைய செய்தியில சொல்வார் இப்படி, இந்த காலங்களில திருமணம் பண்றவங்க ஏபிசிடி பார்த்து திருமணம் பண்றாங்க அப்படின்னு சொன்னார். எப்படி பாக்குறாங்களா? A for age, B for beauty, C for caste, D for dowry, E for education, F for finance, G for gold, இப்படி சொல்லிட்டே போலாம். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு பத்திரிகையில அடிக்கிறது இந்த காரியம் கர்த்தரால் வந்ததுன்னு போடுறாங்க அப்படின்னு சொல்லுவார். எல்லாவற்றையும் நம்ம இஷ்டத்துக்கு செஞ்சிடறோம். இதை சொல்லும் போது ஒருவேளை இதை கேட்கிற உங்களுக்கு மன வருத்தமா இருக்கலாம், ஒருவேளை அறியாம கூட நம்ம செஞ்சிருக்கலாம். அதனால நான் வந்து உங்களை குற்றப்படுத்தல. புதுசா கேட்கிறவங்க இனி ஏதாவது நீங்க தீர்மானிக்க போறீங்க, திருமணமோ அல்லது தொழிலோ அல்லது வேற எதுவோ ஏதோ ஒண்ணு தீர்மானிக்கிறீங்கன்னு சொன்னா தயவு செய்து உங்களிடத்துல ரொம்ப பணிவோடும் அன்போடும் கேட்கிறேன், ஆண்டவரை நினைச்சுக்கோங்க.
ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இந்த காரியத்தை நான் செய்ய போறேன், எனக்கு உதவி செய்ய ஆண்டவரேன்னு சொல்லுங்க. அவர் உங்களை நடத்துவார். உமக்கு சித்தமான இது நடக்கட்டும்ப்பா, என் பாதைகளிலே உம்முடைய வழிகாட்டுதல் வேணும், நீர் எனக்கு பாதை காண்பித்து கொடும், நானா போய் எங்காவது சிக்கிரக்கூடாது. இன்னொரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதக்காரன் தாவீது சங்கீதம் இருபத்தைந்து நாளிலே இப்படி பாடுகிறான். கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். ஆண்டவர்கிட்ட சொல்லணும், நீங்க எனக்கு கைட் பண்ணுங்கப்பா, லீட் பண்ணுங்க, நீங்க நடத்துங்க, சரியாக நடத்துங்க, சரியான பாதையில நாங்க போறதுக்கு நீங்க உதவி செய்யணும். Guide me Lord, lead me Lord, teach me Lord. எனக்கு போதிங்க, வழி நடத்துங்க, கற்றுக் கொடுங்க. நான் என் சொந்த புத்தியில போனேன்னா எங்காவது அகப்பட்டுக் கொள்வேன், எங்காவது நான் அடி வாங்குறேன், எங்காவது எனக்கு பாதிப்பு வருது. ஒன்று சாமுவேல் இருபத்தி ஏழு அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா, தான் இஷ்டத்துக்கு ஆகார ஆகாஷ் ராஜாவிடத்துல போன தாவீதுடைய நிலைமை பாருங்க. அவன் மொத்தமே சிக்லாக், அங்க இருந்த அந்த ஊர்ல சிக்லாக்ல ஒரு வருஷம் நாலு மாசம் தான் இருக்க முடிஞ்சது. நீங்க ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் முழுசும் வாசித்து பாருங்க. அந்த சிக்லாக்ல அவன் தங்கி இருக்கும் போது எல்லாம் கொள்ளையிடப்பட்டது. அவன் அதை உணர்ந்தாங்க, நான் இஷ்டத்துக்கு வந்தேன், தேவன் அதை வழி நடத்துறாரா, இந்த சிக்லாக்குக்கு வந்து குடியிருக்கிறது தேவன் விரும்புறாரா என்பதெல்லாம் அவன் யோசிக்கல. தான் இஷ்டத்துக்கு வந்தான், சுய இஷ்டம். இப்போ நெருக்கடி வந்த போது ஆண்டவர் நோக்கி பார்க்கிறான், அவரை நினைக்கிறான், அதெல்லாம் திருப்பிட்டு நான் வருவேன் ஆண்டவரே, எனக்கு திருப்பி கொடுப்பீங்களா, நான் திரும்பி போகலாமா, கொள்ளையிட்டு போயிட்டு இருக்காங்களே அந்த கூட்டம், அவங்களை விரட்டி நான் போகட்டுமா, எனக்கு வெற்றி கிடைக்குமா சொல்லுங்க, இல்லைன்னா வேஸ்ட் ஆயிடும், ஏற்கனவே வேஸ்ட் பண்ணிட்டேன். Guide me Lord, tell me. அவன் ஜெபிக்கிறான். ஆண்டவர் சொல்றார், போ, சகலத்தை திருப்பிக் கொள்வாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்தில் இருக்கு. ஆண்டவர் சொன்ன உடனே அவர் நினைச்சுக்கிட்டு போனான் பாருங்க, மட மட மடன்னு அடிச்சான். எல்லாத்தையும் அடிச்சு முடிச்சு எதெல்லாத்தையும் அவன் இழந்தானோ அது எல்லாத்தையும் சகலத்தையும் அவன் திருப்பி கொண்டான்னு பைபிள் சொல்லுது. தாவீதினுடைய வாழ்க்கையில அவன் கர்த்தரை நினைச்சதுனால அவன் காரியத்துல வெற்றி கிடைச்சது. சங்கீதத்துல நிறைய வாக்குத்தத்த வசனங்கள் உண்டு. அதுல முப்பத்தி ஏழாம் சங்கீதம் அஞ்சாவது வசனத்துல இப்படி எழுதியிருக்கு, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க செய்வார். ரொம்ப முக்கியம், நம்ம வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பது, நம்முடைய வழியை தேவனுக்கு ஒப்பு கொடுப்பது. நான் ஒரு முப்பது முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பதாக Trichy என்ற இடத்திற்கு வந்தேன். Trichy என்னுடைய சொந்த ஊர் கிடையாது, ஆனா திருச்சிக்கு நான் வந்தேன். திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு கிராமத்திற்கு போகும்படி, அங்கு இருந்து ஊழியம் செய்யும்படி எனக்கு ஆண்டவர் நடத்தினார். அப்போ ஒரு சந்தர்ப்பத்தில் ஆண்டவனோடு சில விஷயங்களை பேசினார். மறுபடியும் நான் திருச்சிக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படி நடக்கும்? வாய்ப்பே இல்லை. அதற்கான வாய்ப்பு நான் திருப்பி திருச்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு எனக்கு இல்லை. ஏனென்றால் நான் போகின்ற இடத்துல, இப்பொழுது ஊழியம் செய்கின்ற இடத்துல நல்ல ஒரு திருச்சபையை நான் உருவாக்கி இருந்தேன். அதன் பிறகு மற்றொரு பட்டணத்திற்கு போய் அங்கும் ஒரு சபையை உருவாக்கினேன். பிறகு இன்னொரு பட்டணத்திற்கு, சின்ன பட்டணம், அங்கேயும் வந்து அங்கேயும் சபை உருவாக்கினேன். பல நூறு மக்கள் தேவனால் தொடப்பட்டார்கள். இந்த மாதிரி சூழ்நிலையில சபைகளை உருவாக்காமல் இருந்திருந்தால் ஒருவேளை மீண்டும் திருச்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீ திருச்சிக்கு போவேன்னு சொல்லி. ஸோ நான் தேவனிடத்துல ஜெபித்து கொண்டே இருக்கிறேன். ஊழியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு நடுவில் நான் ஆண்டவரே, இப்படி ஒரு வார்த்தை எனக்கு உண்டு, நான் இந்த காரியத்தை செய்ய போகிறேன், உம்மை நினைத்து செய்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இலக்கை நோக்கி வருகிற போது ஆண்டவரை நினைச்சு நினைச்சு ஒரு காரியமா செய்ய துவங்கின போது மிக தெளிவாக ஆண்டவர் என்னை நடத்த ஆரம்பித்தார். ஒரு அருமையான தேவ மனிதனை எனக்கு ஆண்டவர் கொடுத்தார். அவர் என்னை ஒரு தகப்பனை போல கட்டாயப்படுத்தி நீ திருச்சிக்கு வந்தே ஆக வேண்டும் என்று சொன்னார். வேறொரு ஊழியங்களுக்கு உதவி செய்வதற்காக நான் அங்கே வரவேண்டியிருந்தது. நான் வந்து சேர்ந்த உடனே நான் ஒரு சில மாதங்கள் கழிந்த பிறகு அதை யோசித்து பார்த்தேன். நானா வந்திருந்தா, என் இஷ்டத்தின்படி வந்திருந்தா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். ஆனா தேவன் சொன்னார், நான் அதை செய்வேன்னு சொல்லி. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு முன்னாடி, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக மீண்டும் அதே இடத்திற்கு நீ வருவாய் என்று சொன்ன போது எனக்கு அது நம்ப முடியல. அதனால் என்னால் பிலீவ் பண்ண முடியல. ஆனா அந்த ஒரு வெளிப்பாடு, அந்த திட்டம் இருந்ததுனால நான் ஆண்டவரிடத்துல ஜெபித்து கொண்டே இருந்தேன். அந்த நடத்திப்பு இருந்தது. என்னோடு கூட என்னுடைய மனைவியும் கூட இந்த நடத்திப்பிற்காக இணைந்து ஜெபித்தார். ஸோ நாட்கள் வந்தபோது ஆண்டவர் மிக அழகாக, நேர்த்தியாக, மிக நேர்த்தியாக நடத்தி கொண்டு வந்தார். அற்புதமான ஒரு வழிகாட்டுதலாக அது இருந்தது. அன்பானவர்களே, நம்முடைய பாதைகளிலே ஒரு வெற்றி கிடைப்பதற்கு அவரை நினைத்து கொள்ள வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில அப்படி தேவனுடைய நடத்திப்புக்காக அவரை நோக்கி பார்த்து ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கவனமா எடுத்து வைத்ததுனால சரியான இலக்கை நோக்கி நகர முடிந்தது. நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உயர்வை வச்சிருக்கிறார். இப்போ நம்முடைய பாதைகளில நீங்க அவரை நினைக்கும் போதுதான் அந்த பாதையை கர்த்தர் செவிப்படுத்த முடியும். அங்க இருக்கிற இடர்பாடுகளை மாற்ற முடியும். தாவீதை குறித்து நான் உங்களுக்கு சொன்னேன். தாவீது தான் இஷ்டத்துக்கு அவன் ஆகாச இடத்துல போய் சிக்லாக்ல தங்கினதுனால ஒரு வருஷம் நாலு மாசத்துல ஒரு மிகப்பெரிய கொள்ளை நேர்வதற்கு காரணமானான். ஆண்டவருடைய கிருபையினால அவன் தேவனை நினைத்து கொண்டு அவரிடத்தில் கேட்டதினால் ஆண்டவரை எல்லாவற்றையும் திருப்பி கொண்டு வரும்படி அவனுக்கு உதவி செய்தார். அதன் பிறகு நீங்கள் பாருங்கள், எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் கிட்டத்தட்ட தாவீது ஆண்டவரை தன்னுடைய பாதைகளிலே அதிகம் நினைக்க துவங்கினான். குறிப்பாக சவுலும் யோனத்தானும் இறந்த உடனே என்னுடைய தலைமையகம் நான் எங்கிருந்து ஆட்சி செய்வது என்று கேட்கின்ற ஒரு ஜெபத்தை ரெண்டு சாமுவேல் இரண்டாவது அதிகாரத்தின் துவக்கத்திலே பார்க்க முடியும். பிறகு ரெண்டு சாமுவேல் அஞ்சாம் அதிகாரத்தை பாருங்கள். பெலிஸ்தர்கள் வந்து ரெப்பாயீம் பள்ளத்தாக்கில் இருந்தபோது நான் அவர்களை தொடரலாமா, அவர்களை என் கையில் ஒப்புக் கொடுப்பீரா என்று கேட்கின்றான். ஆகவே அப்படி தேவனை நினைத்த போது அவனுடைய பாதையை கர்த்தர் செவிப்படுத்தி கொடுத்தார். மிக அற்புதமாக தாவீது இந்த பெலிஸ்தர்களை தொடர்ந்து பின்தொடர்ந்து போய் வெற்றி பெற்றான். ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார். ரெண்டு சாமுவேல் ஐந்து பதினெட்டுல வாசிக்கும் போது பெலிஸ்தர்கள் ரெப்பாயீம் பள்ளத்தாக்கிலே பரவினார்கள் என்ற ஒரு பதம் இருக்கிறது. ஆனா இருபத்தி ரெண்டாவது வசனத்துல பெலிஸ்தர்கள் ரெப்பாயீம் பள்ளத்தாக்கிலே இறங்கினார்கள் அப்படின்ற ஒரு பதம் இருக்கிறது. பரவினார்களுக்கும் இறங்கினார்களுக்கும் வித்தியாசம் என்னன்னா, பரவினார்கள் என்பது வித்தவுட் பிளானிங், இறங்கினார்கள் என்பது வித் பிளான். அவங்க பக்காவா ஸ்கெட்ச் பண்ணி வந்து இறங்கினாங்க. தாவீது இப்ப வந்தா நிச்சயமாக அகப்பட்டுக் கொள்வான். இப்போ இங்கதான் அந்த வசனம் ரொம்ப ஆப்டா இருக்குது. அதாவது நாம இன்றைக்குள்ள வசனத்தை நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா, நீதிமொழிகள் மூன்றாம் அதிகார ஆறாவது வசனம், உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது உன் பாதைகளை செவிப்படுத்துவார். இப்போ அதே எதிரி, அதே இடம், the same situation, இவனை ஜெயிக்கலாமான்னா என்னை கேட்டா ஜெயிக்கலான்னு தான் தோணும். ஏன்னா ஒரே மாதிரி பிரச்சனை தானே, அதே ஆளு தானே, ரொம்ப எளிதா ஜெயிக்கலாம். ஆனா தாவீது ஒரு காரியத்தை செய்தான். இருபத்தி அஞ்சு பதினெட்டுல அவர்கள் முதலாவது வந்த போது அஞ்சு பத்தொன்பதுல ஜெபிக்கிறான். பிறகு அஞ்சு இருபத்தி ரெண்டுல அவங்க மறுபடியும் வந்த போது இருபத்தி மூன்றுல மறுபடியும் ஜெபிக்கிறான். ஆண்டவரே நான் போகட்டுமா, பெலிஸ்தர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு விரோதமா போகட்டுமா என்று கேட்கிற போது ஆண்டவர் அவனுக்கான பாதைகளை இங்கே செவ்வையாக்குகிறார். அவனுக்கான பாதைகளை, வெற்றி பெறுவதற்கான பாதைகளை அவர் சரிப்படுத்தி கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். தயவு செய்து இந்த செய்தி வேலை முடிஞ்ச உடனே நீங்க ரெண்டு சாமுவேல் அஞ்சாம் அதிகாரத்தை முழுசும் வாசித்து பாருங்க. நான் சொல்றது புரியும். குறிப்பா பதினெட்டாவது வசனத்திலிருந்து வாசிங்க. இருபத்தி மூணாவது வசனத்துல கர்த்தர் சொல்றாரு, இவன் கேட்கறதுக்கு, எப்பா நேர போகாத, முன்னா போன மாதிரி நேர போகாத, இப்போ உனக்கு மாற்று வழியை நான் செய்திருக்கிறேன், அதுல போ. இதுதான் டைவர்ஸ் டைவர்ஷன்றது. தேவன் நம்ம டைவர்ட் பண்ணி கொடுக்கிறது வெற்றி பெறுவதற்காக, ஜெயிப்பதற்காக. நாம் வெற்றி பெறுவதற்கு கர்த்தர் நமக்கான வழிகளை அவர் ஆயத்தப்படுத்துகிறார். இப்ப நேர போகாதப்பா, போனால் தோற்று போவாய். இந்த நேராக நீ சென்றால் நிச்சயம் தோற்று போவாய். இப்பொழுது உன் வழியை மாற்று, பின்பகுதி வழியாய் போ. முசுக்கொட்டை செடிகளின் நுனிகளிலே கேட்கிற அந்த இரைச்சலை கேட்கிற போது நீ விரைவாக துரிதமாய் போ, நீ அவர்களை வெற்றி கொள்வாய் என்று கர்த்தர் சொன்னார். பாதைகளை அவர் செவைப்படுத்தி கொடுத்தார். இங்கே தாவீது தேவனை நினைக்காவிட்டால், தேவனை நினைத்துக் கொள்ளாவிட்டால், அவன் வழிகளிலே அவரை நோக்கி பார்க்காவிட்டால் அவனுக்கான பாதை அவனுக்கு புரிந்திருக்காது. நிச்சயமாக பெலிஸ்தரிடத்துல அகப்பட்டிருப்பான். அங்க ஒரு பெரிய தோல்வி நடந்திருக்கும். ஏன்? அவன் ராஜாவா கூட இருந்திருக்க மாட்டான். இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை சந்தர்ப்பங்களில கடவுளுடைய ஆலோசனை இல்லாம, தேவனை நினைக்காம, ஜெபம் பண்ணாம, யோசிக்காம செஞ்சிருக்கிறோம். அதனாலதானே இவ்வளவு பிரச்சனை. நம்ம இன்னைக்கு கஷ்டப்படுறோமே, அழுகிறோமே, காரணம் என்ன? ஜெபம் பண்ணல, ஆண்டவருடைய நடத்திப்பு நமக்கு புரியல, தேவனுடைய நடத்திப்பு தெரியாம நம்ம டிராவல் பண்ணணும். நம்முடைய வாழ்க்கையில பல்வேறு சிக்கல்கள், இடைஞ்சல்கள், பிரச்சனைகள் வந்தன. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாளும் ஒருபோதும் அந்த தவறை மறுபடியும் செய்யாதிருங்கள். உங்களுடைய வழிகள் எல்லாவரும் நினைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரே, நான் அந்த காரியத்தை செய்ய போறேன், எனக்கு வழியை காட்டுங்க ஆண்டவரே, வழியை போதியும், உன் மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன்னு சொன்னவர் நம்முடைய கர்த்தர் உங்களுக்கு வழி காட்டுவார். பிள்ளைகளுக்கு திருமணம் எது முடிக்கிறதுன்னு தெரியல, எந்த காரியத்தை நான் முடிக்கிறதுன்னு எனக்கு புரியல, எந்த வரனை நான் அமைத்துக் கொள்வதுன்னு எனக்கு புரியல, வீடு எங்க கட்டுறதுன்னு புரியல, நான் வேலை செய்யற இடத்துல வீடு கட்டுறதா, இல்லை சொந்த இடத்துக்கு போயிடுறதா, சொந்த ஊருக்கு போயிடுறதா, கன்ஃபியூசன். எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ணுங்க, அவர் நினைச்சுக்கங்க, உங்களுடைய வாழ்க்கை பாதையை அவர் செவைப்படுத்துவார். இந்த நாளிலும் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த இடையூறுகள், மேடு பள்ளங்கள், கல்லு முள்ளுமான பாதைகளை கர்த்தர் மாற்றி உங்களுக்கு சரியான பாதையை காட்டுவார். டைவர்ட் பண்ணி கொடுப்பாரு. இங்க போப்பா, லெஃப்ட்ல போ, ரைட்ல போன்னு சொல்லி கொடுப்பாரு. அது நிச்சயம் நடக்கும். ஆனா அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. எதை செஞ்சாலும் ஜெபத்தோட செய்யுங்க. நான் உங்களுக்கு சொன்னேன், நான் எங்கு பிரயாணத்துக்கு போனாலும் வாகனத்தில் ஏறி உட்கார்ந்த உடனே ஒரு சிறிய ஜெபத்தை செய்கிறோம். வீட்டுல ஜெபம் பண்றோம், இருந்தாலும் வாகனத்தில் உட்கார்ந்த உடனே எங்களுடைய வாகனத்தினுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொரு நாளும் அதை செய்வதுண்டு. தயவு செய்து வீட்டை விட்டு வெளியில போகும்போது ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை வெளியிலேருந்து வந்து வீட்டுக்கு வந்தாலும் ஒரு ஜெபத்தை பண்ணுங்க. நிச்சயமா ஆண்டவருடைய நடத்திப்பு நீங்க பார்ப்பீங்க. உங்க பாதைகளை அவர் செவைப்படுத்துவார். இனி திணற மாட்டீங்க, நீ கஷ்டப்பட மாட்டீங்க. ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? நேசிக்கிறீங்க நல்ல தந்தையே, இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட இனிய வேளைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். தேவனே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே கடந்த காலங்களிலே அவருடைய போன பாதையில மிகப்பெரும் இடையூறு, பிரச்சனை, போராட்டம், கஷ்டம் இனி அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவரே, உம்முடைய பாதைகள் எல்லாம் செவைப்படுத்தி கொடுத்து உம்முடைய பிள்ளைகள் நல்வாழ்வு வாழ உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீர், கவலை, துக்கம், வேதனை மாறட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறி உம்முடைய பிள்ளைகளை ஆற்றவும் தேற்றமும் செய்ய வேண்டும் என்று உம்முடைய நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.